எங்கள் எல்லோருக்கும் எங்கள் மனங்களிலே ஒரு சிலிர்ப்பும் ஒரு எண்ணமும் எங்களிடம் தோன்றுகிறது. எங்கள் பிள்ளைகள் எங்களோடு இருக்கிறார்கள், எங்கள் பிள்ளைகள் எங்களோடு பேசுகிறார்கள், எங்கள் பிள்ளைகள் எங்களோடு உணவருந்துகிறார்கள், எங்கள் பிள்ளைகள் எங்களோடு இருக்கிறார்கள் என்கிற ஒரு எண்ணம், கனவு, சிந்தனை ஒவ்வொரு தாயிடமும் ஒவ்வொரு தந்தையிடமும் ஒவ்வொரு உறவுகளிடமும் அது மேலோங்கி இருக்கிறது. தன்னுடைய வாலிப கனவுகளை திறந்து, தங்களுடைய இளமை கால கனவுகளை தூக்கி எறிந்து தேசம் ஒன்றே விடுதலை என்ற உன்னதமான லட்சியத்தோடு தமிழீழத்தின் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய கண்ணசைவிலே விடுதலை கனலை சுமந்து பயணம் செய்தவர்கள் உங்கள் பிள்ளைகள். இது ஒரு சடங்கு அல்ல, இது ஒரு சம்பிரதாயபூர்வ நிகழ்வு அல்ல. நாங்கள் வரலாற்றிலே நினைக்கின்ற, எங்கள் பிள்ளைகளை நினைவிலே கொள்ளுகின்ற மகத்துவமான ஒரு நாள் தான் மாவீரர் நாள். நாங்கள் எரிகின்ற அந்த தீபத்திலே, சுடர்விட்டு அசையும் தீபத்திலே, சுடர்களிலே எங்கள் குழந்தைகளின் முகங்களை பார்க்கிறோம். நாங்கள் பூத்தூவி மலர் தூவி அஞ்சலிக்கிறோம், அவர்களை நினைவிலே கொள்ளுகிறோம். கார்த்திகை 21 இருந்து 27 வரை பிள்ளைகள் எங்களோடு இருக்கிறார்கள், எங்கள் வீடுகளிலே இருக்கிறார்கள், துயிலும் இல்லங்களில் கல்லறைகளிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் விதைத்த இந்த ஆயிரம் ஆயிரம் வீரர்களுடைய கல்லறைகளிலிருந்து அவர்கள் ஒரு முறை எங்களை நிமிர்ந்து பார்ப்பார்கள். அதனால்தான் நாங்கள் அவர்களை காதலிக்கிறோம், அவர்களுடைய எண்ணங்களை காதலிக்கிறோம், நாங்கள் அவர்களை எங்களுடைய மனதிலே வைத்து பூஜிக்கிறோம், வணங்குகிறோம். இதுதான் வரலாற்றில் ஒரு இனம் தனக்காக வாழ்ந்தவர்களை, தனக்காக அர்ப்பணித்தவனை, தனக்காக தியாகம் செய்தவனை தான் நினைக்கிறேன் என்று சொன்னாலே அந்த தேசமும் அந்த மக்களும் விடுதலையை நோக்கி செல்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். மகாத்மா காந்திக்கு வருடந்தோறும் விழா எடுக்கிறார்கள், மாலை போடுகிறார்கள். அவர் அந்த நாட்டின் விடுதலைக்காக போராடினார். அதே போல ரஷ்யா தன் விடுதலைக்காக போராடியவர்களுக்கு வருடந்தோறும் வணக்கம் செலுத்துகிறது. அமெரிக்கா தன் வீரர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறது. ஒவ்வொரு நாடும் வணக்கம் செலுத்துகிறது. அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த 13ஆம் தேதி இந்த நாட்டினுடைய இப்போதைய ஆட்சியாளர்கள் JVP தோழர்கள் 60,000 பேருக்காக சிவப்பு மலர்களை வைத்து சிவப்பு சட்டையோடு பிரத்யேகமான இடத்திலே அவர்கள் வணக்கம் செலுத்துகிறார்கள். அவர்களும் இந்த நாட்டிலே ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள். ஆனால் அவர்கள் இன்று தீவிரமற்ற புனிதர்களாகி சிலை வைக்கக்கூடிய நிலைக்கு மாறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலே போராடிய உங்களுடைய பிள்ளைகள் அந்த வரிப்புலியோடு பார்க்க முடியாது, அந்த படங்களை நாங்கள் வைக்க முடியாது, நாங்கள் அவர்களுக்கு சிலை நாட்ட முடியாது, நாங்கள் அவர்களை வீட்டிலே வரிப்புலி படம் வைக்க முடியாது. இதுதான் இந்த நாட்டில் இருக்கிற இரண்டு முகங்கள். ஒருவருக்கு இன்னொரு சட்டம், அவரும் ஆயுதம் தூக்கி போராடியவர், இன்னொரு இனத்துக்காக போராடியவர்களுக்கு இன்னொரு சட்டம். ஆனால் நாங்கள் ஒரு தேச விடுதலைக்காக போராடியவர்கள். எங்களுடைய போராட்டத்தின் வரலாறு வழி வித்தியாசமானது. அறவழியிலே நான் இதிலே வந்து இருக்கிற பொழுதே என்னோடு பலர் சொன்னார்கள், நான் தந்தை செல்வாவோடு சின்ன வயசிலிருந்து பழகியவன் என்று ஒரு ஐயா சொன்னார். இன்னொரு ஐயா சொன்னார், நான் தந்தை செல்வா இறக்கும் வரை அவருக்கு நான் சாரதியாக இருந்தேன் என்று. எங்களுடைய ஈழத்து காந்தி என்கிற தந்தை செல்வா பிறந்த மண்ணிலே நாங்கள் இந்த இடத்திலே அவரை நினைக்கிறோம். ஏனென்றால் அவர் எங்களுக்காக வாழ்ந்தார், அவர் எங்களுக்காகவே இறந்தார், அவர் எங்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தார். அதே போலதான் இந்த மண்ணிலே உங்களுடைய பிள்ளைகளும் எங்களுக்காகவே வாழ்ந்தார்கள், எங்களுக்காகவே தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள், எங்களுக்காகவே அந்த ஆத்மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தந்தை செல்வாவின் வழியும் இந்த தனியர்களுடைய வழியும் ஒரே வழி. ஆனால் வித்தியாசம், தந்தை செல்வா போராடிய அறவழி போராட்டங்களை இலங்கையினுடைய பேரினவாதிகள் ஆயுதம் கொண்டு அடக்கிய பொழுதுதான் தம்பி பிரபாகரன் ஆயுதம் தூக்க வேண்டிய நிலை கட்டாயப்படுத்தப்பட்டது, நிர்பந்திக்கப்பட்டது. ஆயுதங்கள் மீது காதல் கொண்டோ அல்லது ஆயுதங்களை தூக்க வேண்டும் என்ற ஆசையிலேயோ எங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் அல்லது தலைவர் பிரபாகரன் ஆயுதங்களை தூக்கவில்லை. அவர்கள் தூக்க நிர்பந்திக்கப்பட்டார்கள். என் இனத்தின் பாதுகாப்பு, என் மண்ணின் பாதுகாப்பு, நான் இருக்க வேண்டுமா வாழ வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்கான அந்த நிலைதான் ஆயுதங்களை தூக்க வைத்தது. அதனால் தான் தலைவர் பிரபாகரன் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு வீறு கொண்ட வீச்சாலும் மூச்சாலும் வளர்ந்த ஒரு இயக்கத்தை நாங்கள் இந்த உலகத்தின் கண்களிலே பார்த்தோம். நான் வெறுமனே இதிலே சங்கிலிய மன்னனை பேசவில்லை அல்லது பண்டாரவன்னியனை பேசவில்லை, எங்கள் மன்னர்கள் தான். ஆனால் அவர்களை நான் கண்ணால் பார்க்கவில்லை. பிரபாகரனை நாங்கள் கண்ணால் பார்த்திருக்கிறோம், பிரபாகரனின் பிள்ளைகளை கண்ணால் பார்த்திருக்கிறோம். அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த 10 மாதம் சுமந்த வயிற்றோடு கூடிய தாயை இதிலே பார்க்கிறோம், தோளிலே சுமந்த தந்தையை பார்க்கிறோம். எனக்கு பின் என் குடும்பத்தை பார்ப்பான், உழைப்பான், எனக்கு கொல்லி போடுவான் என்று நினைத்த அந்த தந்தை இன்று சோகத்தோடு இதிலே கூடியிருக்கிற அந்த தகப்பனை பார்க்கிறேன். 10 மாதம் சுமக்கும் பொழுது என் குடும்பத்தை பார்ப்பான், என்னை பார்ப்பான், எனக்கு கொல்லி போடுவான் என்று நினைத்த மார்பிலே பால் கொடுத்து வளர்த்த தாயை பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, அதனால் தான் நான் சொல்கிறேன், இது ஒரு சடங்கல்ல, இது ஒரு சம்பிரதாயம் அல்ல, இது ஒரு கொண்டாட்டம் அல்ல, இது உணர்வு பூர்வமான நிகழ்வு. எங்கள் பிள்ளைகளை நினைக்கிறோம் என்று அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாளை அந்த கல்லறைகளில் இருந்து வெளியே வந்து உங்களை அவர்கள் பார்ப்பார்கள், அவர்கள் எங்களுக்கு ஆறுதல் தருவார்கள். இந்த தேசம் விடியும் பொழுது எங்களோடு அவர்கள் இருப்பார்கள். அதுதான் வரலாறு. தேச விடுதலை வரலாற்றிலே முதன் முதல் சங்கர் சத்யநாதன் 1982ஆம் ஆண்டு விழுப்புண்ணடைந்து இந்தியாவிலே தலைவருடைய மடியிலே இன்றைய நாள் 26ஆம் தேதி இரவு 27ஆம் தேதி காலையிலே அவர் வீரமரணத்தை தழுவினார். இன்று தலைவரின் 71வது பிறந்த நாள். ஆனால் தன்னுடைய பிறந்த நாளிலே அந்த முடிகின்ற நேரம் முதலாவது மாவீரனை தன் மடியிலே அணைத்தார் தலைவர் பிரபாகரன். அதே போல இந்த மண்ணிலே மாலதி என்கின்ற பெண் போராளி 1987ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே முதல் மாவீரராக தன்னை அடையாளப்படுத்தினார். அங்கயற்கண்ணி முதன் முதல் மிகப்பெரிய ஒரு தடை நீக்கியாக இந்த மண்ணிலே கரும்புலிகள் என்ற வார்த்தையை உலகம் திரும்பி பார்க்க வைத்த மில்லர் முதல் நெல்லியடி மகாவித்தியாலயத்தில் இருந்த இராணுவத்தை தாக்கி அழித்து வரலாற்றில் ஒரு சாதனையை உலகத்துக்கு சொன்ன முதல் கரும்புலி மாவீரன் மில்லர். இவர்கள் எல்லாம் இந்த வரலாற்றிலே எங்களோடு வாழ்ந்தவர்கள், உங்கள் மடியிலே பிறந்து வளர்ந்தவர்கள், உங்களோடு வாழ்ந்தவர்கள். கேர்னல் கிட்டு இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த தேசமெல்லாம் ஓடி திரிந்த ஒரு உன்னத மாவீரன். எங்களுடைய விடுதலைக்கான மிகப்பெரிய ஆயுதங்களோடு கடல் வழி வந்த பொழுது சமாதான புறாவாக வந்தவரை இந்திய கடற்படைகள் சுற்றி வளைத்த நேரத்தில் கப்பலையும் வெடிக்க வைத்து தானும் வெடித்து வீரச்சாவை தழுவிய கேர்னல் கிட்டுவை யோசித்து பாருங்கள். இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதப்பட்டு இந்திய அமைதிப்படையிடம் எங்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து மட்டக்களப்புக்கு கடல் வழியாக கடல் புறாவிலே சென்ற 17 போராளிகள், குமரப்பா புலேந்திரன் உட்பட 17 போராளிகள் கடலிலே வலுக்கட்டாயமாக சிங்கள கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். பலாலி இராணுவ முகாமிலே அடைக்கப்பட்டு அவர்கள் பலாலி இராணுவ முகாமிலே இருந்த கண்ணாடி அறைகளை உடைத்து சிங்கள இராணுவம் அவர்களை கைது செய்து கொலை செய்து கொழும்புக்கு கொண்டு செல்ல முயற்சித்த பொழுது புலேந்தியமான் குமரப்பா உட்பட 17 பேரும் சைனட் வில்லைகளை கடித்தார்கள். 12 பேர் வீரச்சாவை தழுவினார்கள். இது வரலாறு. அந்த நேரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளில் பொறுக்கி எடுக்கப்படக்கூடிய அளவு போராளிகள் இருந்த காலத்தில் மூத்த இருவரும் தளபதிகளையும் முன்னணி போராளிகளையும் இழந்த பொழுதும் மலையே அசைந்தாலும் அசையா மனம் படைத்த தலைவர் பிரபாகரனுக்கு பின்னால் அந்த போராட்ட காலம் வீறு கொண்டது. இந்திய படைகளை பாரத படைகளை எதிர்த்து போராடினோம். காலம் மாற்றங்களை தந்தது. இதுதான் வரலாறு. தன் தாய் பெற்றெடுத்த மடி சுமந்த தாயின் மடியிலே அம்மாவை பார்க்க சென்ற ரமேஷ் இந்திய ராணுவம் நண்பனால் காட்டி கொடுக்கப்பட்டு இந்திய ராணுவம் சுற்றி வளைத்த பொழுது அந்த தாயின் மடியிலேயே குப்பி கடித்து வீரச்சாவை தழுவிய ரமேஷ் மன்னார் மண்ணிலே முதன் முதல் வரலாற்றில் 1985ஆம் ஆண்டு 8 இராணுவ உடல்களை எடுத்து 2 இராணுவத்தை உயிரோடு பிடித்து ஒரு வரலாற்று சாதனை படைத்து வீரச்சாவை தழுவிய தமிழீழ விடுதலை புலிகளின் மத்திய குழு உறுப்பினர் விக்டர், லெப்டினன்ட் கேர்னல் விக்டர். பலாலியில் இருந்து முன்னேற முயன்ற இராணுவத்தை கட்டுவனில் மலிவர்த்து தாக்குதல் நடத்திய யாழ் மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கேர்னல் ராதா. சிந்தித்து பாருங்கள், எங்களுக்காக இவர்கள் ஒரு ராதா அண்ணன் என்ற ஓக்கியும் அவர் அந்த நேரம் நின்ற நிலையும் இந்த தெல்லிப்பளை சந்தியில அல்ல கட்டுவனில அவருடைய தாக்குதல் காலங்களை கண்ணால கண்டவர்கள் இருக்கிறீர்கள். இது வரலாறு. நான் சொல்லுவது கதை அல்ல, கண்ணால் நீங்கள் கண்ட விடயங்கள். இவர்களுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்த தவறினால் நாங்கள் இவர்களை நினைக்க தவறினால் நாங்கள் வரலாற்றிலே ஒரு இனத்தின் அடையாளத்தோடு வாழ முடியாது. பிரிகேடியர் சொர்ணம் திருகோணமலை மண்ணிலே இருந்து தலைவரோடு தலைவருடைய பாதுகாப்போடு இந்த மண்ணை காப்பதற்காக போராடிய மூத்த பெருந்தளபதி பிரிகேடியர் பானு பல களங்களை கண்டு யாழ்ப்பாண கோட்டையை மீட்பதில் முன்னின்றுழைத்த ஒரு மூத்த தளபதி. அதே போல குடாரப்பு தரையிறக்கம் நடத்தி இன்றைக்கு சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்திலே குடாரப்பு தரையிறக்கம் என்பது ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. உலகம் தன்னுடைய விழிகளை நிமித்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு குடாரப்பு தரையிறக்கத்தின் ஊடாக இத்தாவில் இறங்கி பழைய குறுக்கறுத்து ஆனையிறவு முகாமை நிர்மூலம் செய்த விடுதலை புலிகளுடைய ஓயாத அலைகள் மூன்றின் களநாயகன் பிரிகேடியர் பால்ராஜ். அதே போல பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில இருந்த ராணுவ முகாமை பட்டப்பகலில், இரவில் அல்ல, பட்டப்பகலில் தாக்க முயன்ற பொழுது அந்த ராணுவ தளபதி கேட்டார், திருப்பி நீங்க பகல்ல அடிச்சு உங்களால ஏழுமாண்டு, உன்னை அடிக்க தாண்டா வாரம் பகல்ல என்று சொல்லி சொல்லி அடித்த பிரிகேடியர் தீபன். எல்லாம் வரலாற்றிலே நாங்கள் பார்த்த தளபதிகள். ஒரு ஒழுக்கமான, ஒரு மத அனுஷ்டானங்கள் நிறைந்த ஒரு மத ரீதியான ஐயர் குடும்பத்திலே பிறந்த பிரிகேடியர் விதுசா, யோசித்து பாருங்கள். ஆனால் அந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாடுகளை எல்லாம் தாண்டி தன்னுடைய தேச விடுதலைக்காக ஒரு பிரிகேடியர் என்ற ஒரு ரேங்க், ஒரு எண்ணத்தை அடையும் வரை, அந்த இலக்கை அடையும் வரை, இறுதி வரை போராடிய பிரிகேடியர் விதுசா, பிரிகேடியர் துர்கா, இவர்கள் எல்லாம் இந்த மண்ணினுடைய மிகப்பெரிய தளபதிகள். இவர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள். இன்னைக்கு நான் இந்திய ராணுவ காலத்திலே நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது மணத்தரை லேனுக்குள்ளே யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த மதியண்ணன் வீரச்சாவை தழுவுகிறார், கரிகாலன் வீரச்சாவை தழுவுகிறார், நல்லூரிலே கச்சான் மிக்கிற அம்மாவின் மகன் ராஜன் வீரச்சாவை தழுவுகிறார். விடுதலை போராட்டத்தினுடைய ஒவ்வொரு கட்டங்களையும் ஒவ்வொரு இடங்களிலும் எந்தெந்த காலங்களிலெல்லாம் சுமந்தவர்கள் உங்கள் பிள்ளைகள். ஆகவே வரலாறு என்பது எப்பொழுதும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை, இயற்கை இடைவெளிகளை விடுவதில்லை. நாங்கள்.